அப்பா போல யாருமே இல்லை அப்படின்னு ஒரு சொல்றது இருக்கு இல்லையா? ஒவ்வொரு பெண்ணுக்குமே அப்பா போல யாரும் இல்லை, எங்க அப்பா எங்க அப்பா தான் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? அந்த மூமெண்ட் என்னன்னு சொல்லுங்க.
இதுல எந்த அம்மா வந்து நான் உன்னை பத்து மாசம் சுமந்து பெக்கல இது வரைக்கும் பொண்ணுங்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு கேளுங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, உன்னை கஷ்டப்பட்டு நான் பத்து மாசம் சுமந்து பெத்தேன் சுமந்து பெத்தேனா. ஆனா அப்பாங்க அப்படி கிடையவே கிடையாது. நம்ம பிறந்ததுல இருந்து நம்ம சாவுற வரைக்கும் மனசுலயும் சரி தோல்லையும் சரி கனவுலையும் சரி சுமந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வந்து அம்மாவோட பாசத்தை ஃபீல் பண்ணலாம். கண்டிப்பா அவங்க சொல்லுவாங்க, நான் உனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கேன் இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது ஓகே அம்மா இது பண்ணியிருக்காங்க நமக்காகன்னு நம்ம அந்த அந்த பாசத்தை வந்து உணர முடியும். ஆனா அப்பாங்க இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த அப்பாவுமே சொல்ல மாட்டாங்க, உனக்காக நான் இது பண்ணியிருக்கேம்மா, உனக்காக இதை நான் பண்ணியிருக்கேன்டா அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அதுலயே டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கு பாருங்க.
உங்களுக்காக உங்க அப்பா என்னெல்லாம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காரு ஆக்சுவலா?
எங்க அப்பா என்ன பண்ணாலுமே ஸ்பெஷல் தான் எனக்கு. நான் இப்போ மார்னிங் ஷூட்டுக்கு போறேன்னா கூட அம்மா எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே அப்பா எழுந்து நான் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணுறதா இருக்கட்டும், ஜூஸ் போட்டு எனக்கு வைப்பார். நான் கிளம்பு போகும்போது ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லா திங்ஸும் அம்மா வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வைப்பார். நைட் அதே மாதிரி நான் ஷூட்டுக்கு போனேன்னா கால் பண்ணுவார். கரெக்டாக அவருக்கு அந்த டைம் தெரியும், இந்த லொக்கேஷன் இன்னைக்குன்னு சொன்னால் அந்த டைம் கால் பண்ணுவார். போய் சேர்ந்துட்டியா, ரீச் ஆயிட்டியா. ஆஃப்டர்நூன் கால் பண்ணுவார், சாப்பிட்டியா. ஈவினிங் கால் பண்ணுவார், சாப்பிட்டியா. நைட்டு நான் போனதுக்கு அப்புறம் தான் அப்பா சாப்பிடுவார்.
இதே தான் அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா வர்ற வரைக்கும் சாப்பிடாம இருந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில எதெல்லாம் செஞ்சாரோ இப்போ அதெல்லாம் அவரு உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்காரு. அது எப்படி?
அதெல்லாம் தான் அம்மாவுக்கு வந்து பொசசிவ் ஆகுது. எனக்கு வந்து இப்படிலாம் இருந்துட்டு இப்போ உனக்கு பண்றாரே. அதே மாதிரி வந்துட்டு அம்மா மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணக்கூடாது, சர்டன் திங்ஸ், நீ வந்து காஜல் வைக்கக்கூடாது, லிப்ஸ்டிக், அந்த மாதிரி அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் அந்த டைம்ல அது இருந்து. இப்போ எங்கள் அம்மாவுக்கு என்ன, இவ என்னடானா ஷார்ட்ஸ் போட்டு போறா, கண்ணில் காஜல் வைக்கிறா, அதுவும் பிராண்டடா இவ்வளோ திங்ஸ் வாங்குறா, அவ்வளோ அதெல்லாம் ஒண்ணுமே கணக்குலயே வர மாட்டேங்குது. ஆனா நான் பண்ணா மட்டும் ஏன் அந்த பொசசிவ்னஸ் அம்மா கண்டிப்பா இருக்கு சார்.
அதாவது இப்போ ரொம்ப அப்பாவை விரும்புகிற பெண்கள்னால கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த குடும்பத்துலேயும் ஒரு இது இந்த அதீத அன்பு அப்பா மேலே வச்சிருக்கிறதே ஒரு பிரச்சனையாக கூட மாறுதுன்னு சொல்கிறாங்களே.
இல்ல சார், நான் அப்பா கிட்ட
ஏன்னா அப்பாவை எவ்வளோ மிஸ் பண்ணுறோங்கிறத நம்ம அங்கே போனதுக்கு அப்புறமா அந்த மிஸ்ஸிங் ஃபீல் இருக்குல்ல, அதுவே அங்கே ஒரு பிரச்சனையாகவும் மாறுதா?
இல்ல நான் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், நீ பாக்குற பையன் வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இருக்கக்கூடாது, உன்ன மாதிரி இருக்கணும். முடிஞ்சா நீ வீட்டோட பையனா கூட பார்த்து <laughs> அப்படி கூட எங்க அப்பா அளவுக்கு யாராலையும் பார்த்துக்க முடியுமான்னு தெரியாது சார்.
இல்லைன்னா க்ளோனிங் பண்ணி ஒன்று செஞ்சு கொண்டாந்து கொடுத்துருங்க.
கண்டிப்பா எங்க அப்பா அளவுக்கு யாராலையுமே முடியாது கண்டிப்பா. ஏன் எங்க அம்மாவாலேயே முடியாது.
இப்போ கடைசியாக அவங்ககிட்ட வைக்கிற இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்கள் அப்பாவுக்கு இந்த பஞ்ச் லைனாக எங்கள் அப்பாவுக்கு டெடிகேட் பண்ணுவேன் அப்படின்னா எந்த லைனை சொல்லுவீங்க?
என்னை தொடணும்னா எங்க அப்பாவை தாண்டி தொடரா பார்க்கலாம்.
வா, அதான் கேட்குறேன் அதான் கேட்குறேன்.
தடுமாறும்போது.